Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக நம்ம லெமன் ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ தண்ணியில் போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இது வேக விடுங்க. இது அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழத்தை நம்ம அஞ்சு நிமிஷம் வேக வச்சுருந்தோம்ல, இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக நம்ம எலுமிச்சம்பழம் ஊறுகாய் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கடுகு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு வெந்தயமும் எடுக்கணும். இது ரெண்டையும் சேர்த்து ஒன்று போல் கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் வறுத்து வச்சுக்கோங்க. இன்ஸ்டன்ட் ஊறுகாய்க்கு நம்ம இந்த பொடி போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஊறுகாய்க்கு எப்போவுமே நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சோம்ல லெமன், இதை இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு கல்லுப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் லெமனுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் காயத்தூள் வந்து அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பழம் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஜூஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். Lemon juice. இது எவ்வளோ நாள் ஆனாலும் இது கெட்டே போகாது. நம்ம தண்ணியே இதில் ஆட் பண்ணலை இல்லையா, அதனால் இது கெட்டே போகாது. வெளியவே நீங்கள் வச்சுக்கலாம். கடுகு வெந்தயம் அரைச்சி வச்சோம்ல, இது தேவையான அளவு மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். வந்து ஒரு ஏர் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டன்ட் ஊறுகாய் பண்ணும்போது இதை எடுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த லெமனுக்கு ஒரு ஸ்பூன் நமக்கு போதுமானது. அவ்வளோதான், நமக்கு லெமன் ஊறுகாய் ரெடியாக இருக்குது பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த இன்ஸ்டன்ட் லெமன் ஊறுகாய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.